Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
Krishnagiri மாவட்டம் பர்கூர் அருகே செயல்பட்டு வரும் கிங்ஸ்லே பள்ளியில் போலி என்சிசி முகாம் நடத்தி பெண் குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தில் காவல்துறை ஆமை வேகத்தில் விசாரணை செய்வதாக சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. கிங்ஸ்லே பள்ளியில் நடந்த போலி என்சிசி முகாமில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தது தொடர்பான வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றக்கோரி வழக்கறிஞர் ஏ பி சூரிய பிரகாசம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையம் மற்றும் காவல்துறை அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார், நீதிபதி பாலாஜி அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அரசு சார்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் காவல்துறை அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாகவும் சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவித்தார். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையம் தனது விசாரணையை சரியாக செய்துள்ளதாக பாராட்டு தெரிவித்தனர். அதன் அறிக்கையில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் பெற்றோர் தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப விரும்பவில்லை, பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப பெற்றோர்கள் தயங்குகின்றனர் என கூறப்பட்டுள்ளதாக நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். இதைத் தொடர்ந்து உயிரிழந்த முதல் குற்றவாளி சிவராமனுக்கு எலி மருந்து எப்படி கிடைத்தது, யாரிடம் இருந்து வாங்கினார் என காவல்துறை ஏன் இன்னும் விசாரணை செய்யவில்லை, காவல்துறை விசாரணை சரியான முறையில் நடத்தப்படவில்லை, இன்னும் எவ்வளவு நாட்களுக்கு காவல்துறை இந்த வழக்கை விசாரணை செய்யும் என தெரியவில்லை. ஆமை வேகத்தில் இந்த வழக்கின் விசாரணை நடைபெறுகிறது. எந்த அடிப்படையில் என்சிசி முகாம் நடத்த தனியார் பள்ளியில் அனுமதி வழங்கப்பட்டது போன்ற கேள்விகளுக்கு காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.